theankoodu வாசகர்களுக்கு அன்பின் வணக்கம். சு வெங்கடேசன் எழுதிய வீரயுக நாயகன் வேள்பாரி. வாசிப்பவர் ரெ விஜயலெட்சுமி. இரண்டாம் தொகுதி, பாகம் நான்கு, செருக்களம். அத்தியாயம் தொண்ணூறு. தட்டியங்காட்டுக்கு நேர் மேற்கே இருக்கும் குன்றின் பெயர் குழவன் திட்டு. குழவிக்கல் போல் மேகத்தை நோக்கி நிமிர்ந்து நிற்கும் கரும்பாறை அது. காரமலையின் தோள்களின் மேலே பிதுங்கி நிற்கும் பகுதி. குழவன் திட்டின் பின்புறம் காரமலையின் கணவாய்க்குள் இருப்பவர்கள் காணவர்கள். மலை மக்களில் மிக பழமையான குடியினர். பறம்பு படை முதன்முறையாக சமவெளியில் இறங்கி போரிடப் போகிறது. போர் விதிகள் என்னும் சட்டகங்களுக்குள் ஆயுதம் ஏந்தப் போகிறது. மூன்று பெரும் பேரரசுகளையும் எதிர்த்து சின்னஞ்சிறு குலம் ஒன்று பிடரி சிலிர்த்து தரையிறங்கப் போகிறது. அதற்கு முன் தெரிய வேண்டியது தரை இறங்கப் போகும் இடத்தை பற்றி. தட்டியங்காடுதான் போர்க்களம் என முடிவானவுடன் அந்த இடம் பற்றி அறிய மையூர் கிழாரை தேடி ஆள் அனுப்பினார் குலசேகர பாண்டியன். காணவர் குடி தலைவனை கண்டுவரச் சொல்லி ஆள் அனுப்பினான் வேள்பாரி. பச்சை மலை தொடரின் தென்பகுதியில் பறம்பு நாட்டை அடுத்து இருப்பவர் காணவர் குடியினர். எண்ணிக்கையில் மிக குறைந்த கூட்டம். உச்சிமலையில் கணவாயின் அடிவாரத்துக்குள் இருப்பதால் இப்படி ஒரு மனித கூட்டம் இருப்பது மலை மக்களுக்கே பெரிதாக தெரியாது. மலையின் செங்குத்து பிளவுக்குள் பல பனையாழத்தில் மரப்புதர்களிலும் பாறை குகைகளிலுமே தங்குபவர்கள். அதனாலேயே யார் கண்ணிலுமே படாதவர்கள். இலையாடை கொண்டவர்கள். ஐந்து முதல் ஏழு வயதுக்குள் குறிதவரும் அம்புகளை எய்தி முடித்து விடுவர். அதன் பிறகு வாழ்நாள் முழுவதும் அவர்களின் அம்புகள் குறிதவருவதில்லை. அந்த குலத்தலைவன் இகுளி கிழவன். அவனை காணத்தான் வாரிக்கையனும் தேக்கனும் வந்திருந்தனர். குழவன் திட்டின் பின்புற காட்டில் இறங்கிய அவர்கள் இரவில் நெருப்பாலான குறியீட்டு மொழி மூலம் காணவர்களுக்கு தங்களின் வரவை தெரிவித்தனர். சிறிது நேரத்திலேயே அருகிலிருந்த மரத்தின் மேலிருந்து ஒரு கிழவன் கீழிறங்கி வந்தான். பந்த வெளிச்சத்தில் அவனை பார்த்ததும் அடையாளம் கண்டார் வாரிக்கையன். மகிழ்ச்சியோடு அவனை அணைத்து கொண்டார். என்னை விட வயதில் மூத்தவன் இகுளி கிழவன் என்றார் வாரிக்கையன். உன் தந்தையை விட வயதில் மூத்தவன் நான் என்றான் இகுளி கிழவன். இருவரும் சிறுவனிடம் விளக்குவதைப் போல தேக்கனிடம் விளக்கினர். தந்தை என்ற சொல்லை சொல்லிய போது இகுளி கிழவனின் முகத்தில் எள்ளல் மிகுந்த சிரிப்பு ஓடியது. காணவர் குடியினர் இன்னும் தாய்வழி குலத்தினராகவே இருக்கின்றனர். கூட்டு வாழ்வில் தந்தை என்ற உறவை அடையாளப்படுத்தும் சொல்லே கிடையாது. உயிர்களால் தாயை மட்டுமே அறிய முடியும். பறவைகளுக்கோ விலங்குகளுக்கோ அல்லது வேறு எந்த ஓர் உயிரினத்துக்கோ இல்லாத பழக்கத்தை வேளிர்குடியினர் கொண்டிருப்பது காணவர் குடிக்கு வியப்பாகவும் கேலிக்குரிய ஒன்றாகவும் இருந்தது. அதன் பொருட்டே வேளிர்குடியினரை வேற்று மனிதர்களாக பார்ப்பர். ஆனாலும் காணவர் குடியோடு நல்லுறவோடு இருந்தனர் வேளிர்குடியினர். நீண்ட காலத்துக்கு பிறகு காண்பதால் பலவற்றை பேசிவிட்டு இறுதியாக போர் நிலம் பற்றி கேட்டார் வாரிக்கையன். இகுளிக்கிழவன் கேட்டான், தட்டியங்காடுதான் போர்க்களம் என்று முடிவெடுத்தவன் யார்? எதிரிகளின் தரப்பைச் சேர்ந்த கோல் சொல்லி என்றான் தேக்கன். ஏன் இந்த நிலத்தை தேர்வு செய்தான்? போரிடும் இருதரப்பு எல்லைக்குள்ளும் இல்லாத நிலமாக இருக்க வேண்டும் என்பதற்காக இதை தேர்வு செய்ததாகச் சொன்னான். மனிதர்கள் மனிதர்களுக்குரிய இடத்தில்தானே போரிட வேண்டும். இந்த இடத்தில் எப்படி போரிட முடியும்? ஏன், இது மனிதர்களுக்குரிய இடமில்லையா? மனிதர்களுக்கு மட்டுமல்ல, விலங்குகளுக்குரிய இடமும் அல்ல. செங்காவி நிற ஓணானைத் தவிர வேறு எந்த உயிரினமும் உயிர் வாழாது. சற்றே அதிர்ச்சியோடு என்ன காரணம் என கேட்டான் தேக்கன். கருமணலும் ஈக்கி மணலும் நிறைந்த நிலத்தில் எந்த உயிரினமும் வாழ முடியாது. அந்த நிலத்தில் பத்து அடி தொலைவுக்கு பாம்பு ஊர்ந்து சென்றால் அதன் அடிவயிறு கிழிந்து செத்து போகும் என்றான். வாரிக்கையனும் தேக்கனும் திகைப்போடு அவனை கவனித்துக் கொண்டிருந்தனர். பாம்புக்கே இந்த நிலை என்றால் மற்ற உயிர்களைப் பற்றி சொல்ல வேண்டுமா என்ன? மண்ணுக்குள் வாழும் கரையான்களுக்கு மட்டுமே அது தாய் நிலம். வேறு எந்த உயிரினமும் வாழ முடியாது என்றான் இகுளி கிழவன். மரம் செடி கொடிகள் கூட இல்லையே, ஏன்? அதற்கு அந்த நிலம் காரணமல்ல, எங்களின் தெய்வம்தான் காரணம். உங்களின் தெய்வம் அந்த நிலத்தை என்ன செய்தது? இகுளி கிழவன் பின்புறம் திரும்பி காரமலையின் உச்சியில் இருந்த பிளவை காட்டினான். அந்த பிளவை கணவாய் என்போம். அந்த கணவாய்க்கு பின்புறம்தான் எங்களின் தெய்வங்களான கொம்மனும் கொம்மையும் இருக்கிறார்கள். அவர்கள் கோபமடையும் போது வாய் திறந்து ஊதுகின்றனர். ஆண் தெய்வமான கொம்மன் ஊதும்போது வெளிவருவது காற்று, பெண் தெய்வமான கொம்மை ஊதும்போது வருவது காற்றி. ஆணின் குணமேறிய காற்று குழவன் திட்டின் வலதுபுறமாக இறங்கி தட்டியங்காட்டு மண்ணை சீவி எடுத்து கொண்டு போகும். பெண்ணின் குணமேறிய காற்றி குழவன் திட்டின் இடதுபுறமாக இறங்கி உருட்டி எடுத்து கொண்டு போகும். அதனால்தான் தட்டியங்காட்டில் எந்த மரமும் செடியும் நிலைப்பதில்லை. எல்லாவற்றையும் காற்றும் காற்றையும் பீத்து கொண்டு போய்விடுகின்றன. புற்று மட்டும்தான், அதுவும் ஒரு முழம் உயரத்துக்கு மட்டுமே நிலை கொள்ள முடியும். அதற்கு மேலே உயர்ந்தால் அதையும் அழித்துவிடும். மலையுச்சியிலிருந்து பாய்ந்து வரும் நீரின் வேகத்தில் கற்கள் அடிபட்டு சிதைந்து கூழாங்கற்களாகவும் மணலாகவும் மாறுவதை பார்த்திருப்பீர்கள். ஆனால் காற்றின் தாக்குதலால் பாறைகள் உடைந்து செதில் செதிலாக சீவப்பட்டு ஈக்கி மணலாகவும் கருமணலாகவும் மாறுவதை இங்கு மட்டும்தான் பார்க்க முடியும். ஈக்கி மணல் என்பது உடைபட்டு கிடக்கும் அம்பு போன்றது என்றான் இகுளி கிழவன். வாரிக்கையனும் தேக்கனும் வியப்பு நீங்காமல் கேட்டுக்கொண்டிருந்தனர். நடுப்பகலுக்கு பிறகு அந்த நிலத்தில் வெக்கை தாழ முடியாது. கருமணலில் பட்ட காற்று கருகும். கருகிய புகை மேலெழ உடலில் இருக்கும் நீரெல்லாம் வற்றி நா வறண்டு வீழ்வான் மனிதன் என்றான் இகுளி கிழவன். கொலை நிலம் என்பதன் பொருள் அந்த நிலத்துக்கே முழுமையாக பொருந்தும். ஆனாலும் அந்த நிலத்தில் போரிட்டு வெல்வது எப்படி என சிந்தித்தபடியே கேட்டுக்கொண்டிருந்தனர். பொழுதாகிக் கொண்டிருந்தது. தட்டியங்காட்டை பற்றி தெரிந்து கொண்ட செய்தியின் அடிப்படையில் ஆயத்த வேலைகளை உடனே செய்ய வேண்டும். இரளிமேட்டில் அனைவரும் நமக்காக காத்திருப்பர் என கருதி இருவரும் புறப்பட்டனர். அவர்களை வழி அனுப்ப காணவர்குடி எல்லை வரை இகுளி கிழவன் உடன் வந்தான். கும்மிருட்டில் தங்களின் நிலப்பாதையை மற்றவர்கள் அறிந்திராதபடிதான் எல்லா பாதைகளும் இருக்கின்றன. அவர்களின் தேவை அறிந்து குறுக்கு வழியில் விரைவாக அழைத்து வந்தான் இகுளி கிழவன். வரும் வழியில் இருந்த ஆச்சை மரம் ஒன்றை கடக்கும்போது இகுளி கிழவன் நின்றுவிட்டான். ஏன் நிற்கிறான் என்று பின்னால் வந்த இருவரும் அந்த இடத்தை உற்று பார்த்தபோது மரப்புதருக்குள் இரு கண்கள் மட்டும் தெரிந்தன. என்னவென உற்று பார்த்தனர். பெருங்கிழவி ஒருத்தி உள்ளே உட்கார்ந்திருந்தாள். வந்துள்ளதன் காரணத்தை கேட்டாள். சாமேட்டில் போரிடுவதற்காக கேட்க வந்துள்ளனர் என்றான் இகுளி கிழவன். சாமேட்டிலா என்று வியப்போடு கேட்டாள் முதுகிழவி. ஆம் என்று இகுளிக்கிழவன் சொல்ல முதுகிழவி தானியங்களை உருட்டுவது போல எதையோ சொன்னாள். விடைபெற்று வரும் வழியில் இகுளிக்கிழவன் சொன்னான், உங்களுக்கு வெற்றி கிட்டட்டும் என்றாள். இது என்ன, அந்த இடத்துக்கு புது பேரை சொன்னாய் என கேட்டார் வாரிக்கையன். அங்கேதான் சாவு பறவை முட்டையிடும். அந்த பறவையை அங்கு வைத்துதான் வேட்டையாடுவோம். எனவே அந்த இடத்தை சாமேடு என்றுதான் நாங்கள் கூறுவோம். சாவு பறவையா? அது என்ன பறவை என கேட்டான் தேக்கன். அதை கண்டால் உயிரினம் எல்லாம் அலறுமே. கண நேரத்தில் கழுத்தை வெட்டி எடுத்துக்கொண்டு காற்றில் பறக்குமே எனச் சொல்லி இரு கைகளையும் விரித்து தலையை முன் தள்ளியபடி சொன்னான். அப்போதுதான் வாரிக்கையனுக்கு தோன்றியது, காக்கா விருச்சியை சொல்கிறான் கிழவன் என்று. அதை நினைத்த கணத்தில் உடல் நடுங்கி மீண்டது. எந்த உயிரினத்துக்கும் அதன் சாவை காட்டும் பறவை என்பதால் அதை சாவு பறவை என்கின்றனர் என எண்ணிக்கொண்டிருக்கும் போதே பதறி கேட்டான் தேக்கன், அதை வேட்டையாடுவீர்களா? ஆம் என தலையாட்டினான் இகுளி கிழவன். நீங்கள் சொல்லும் அந்த நிலம் முழுவதும் எந்த பறவையும் பறந்து கிடக்காது. ஏனென்றால் சாவு பறவை அங்குதான் குதம் எரிய முட்டையிடும். பிறகு வெறிகொண்டு குளவன் திட்டை நோக்கித்தான் மேலேறி வரும். அதன் அப்போதைய தேவை பசி அல்ல, எரிச்சல் மிகுந்த கோபம். எனவே கணவாய்க்குள் மனிதர்கள் இருப்பதால் வெட்டிச் சரிக்க உள்ளே இறங்கும். கண்ணில் சிக்குபவர்களின் தலைகளையெல்லாம் காற்றில் சரிக்கும். அதனால்தான் எங்கள் காணவர் கூட்டம் ஆதியிலே தழைக்காமல் சிறுத்து போனது. கவலை தேய்ந்த குரலில் சொன்னான் கிழவன். கேட்டுக்கொண்டிருப்பது மனிதர்கள் சம்பந்தப்பட்ட கதையல்ல, மனிதனால் நம்பவே முடியாத கதை. எனவே இமை மூடாமல் கவனித்தனர் இருவரும். இகுளி கிழவன் சொல்லி முடித்ததும் தேக்கன் கேட்டான், அதை எப்படி வேட்டையாடுவீர்கள்? எங்கள் தெய்வத்தின் துணை கொண்டு. இருவரும் பேச்சின்றி கிழவனை பார்த்தனர். சாவு பறவை முட்டையிட்ட பிறகு குளவன் திட்டை நோக்கித்தான் மேலேறி வரும். நாங்கள் குளவன் திட்டின் மேலே ஆயத்த நிலையில் இருப்போம். எங்களின் தெய்வங்கள் காற்றையும் காட்சியையும் ஊதி அனுப்புவர். அவர்கள் ஊதும் நேரம் அறிந்து நாங்கள் வில்லடிப்போம். அம்புகளை நாங்கள் எய்யும் வேகத்தை விட பத்து மடங்கு வேகத்தில் காற்றும் காற்றையும் எடுத்துச் செல்லும். எங்களது சுருள் அம்புகளின் தாக்குதலை எதிர்த்து சாவு பறவையால் மேலே பறந்து வர முடியாது என்றான். காக்கா விருச்சியை அம்புகளால் வீழ்த்த முடியும் என்பதை நம்ப முடியாமல் கேட்டுக்கொண்டிருந்தனர் இருவரும். ஆனால் தேக்கனின் எண்ணம் முழுவதும் காற்றை பயன்படுத்தி அம்பு எய்யும் அவர்களின் உத்தியை தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதிலேயே இருந்தது. வாரிக்கையன் கேட்டார், செங்காவி நிற ஓணான் மட்டும் எப்படி அங்கே உயிர் வாழ்கிறது? சாவு பறவைகளின் முட்டைகளை தின்றுதான். ஓணான்கள் அந்த முட்டைகளை மட்டும் அழிக்கவில்லை என்றால் இந்நேரம் பச்சை மலை முழுக்க சாவு பறவைதான் பறந்து கொண்டிருக்கும். தேக்கன் கேட்டான், காற்று நாம் எய்யும் அம்பின் வேகத்தை பத்து மடங்கு அதிகப்படுத்துமா? படுத்தும். ஆனால் நாம் எய்யும் அம்பு வீசி வரும் காற்றின் முகப்போடு இணைய வேண்டும். காற்றை நாம் உணரும் போதே அது நம்மை கடந்து விடுமே. பிறகு எப்படி அதன் முகப்போடு இணைந்து அம்பை செலுத்த முடியும்? காற்று வருவதறிந்து நாம் ஆயத்தமாகிவிட வேண்டும். எப்படி? குளவன் திட்டின் உச்சியில் குகை ஒன்று இருக்கிறது. அதில் விளக்கேற்றுவோம். கணவாயினுள் காற்று வரப்போவதற்கு முன்னர் அந்த விளக்கின் சுடர் வலதுபுறம் நோக்கி சாய்ந்து எரியும். காற்றி வருவதாக இருந்தால் இடதுபுறம் நோக்கி சாய்ந்து படபடத்து எரியும். சுடர் சாயத் தொடங்கியவுடன் நாணை இழுத்து விடுவதால் அம்பு எகிரும்போது காற்றின் முகப்போடு இணையும் என்றான் இகுளி கிழவன். பெருங்காற்று வருவதற்கு முன்னரே அதை உணர்ந்து வீசும் வேகத்தோடு அம்பை இணைக்கும் இவர்களின் அறிவு கூர்மை மெய் சிலிர்ப்பை உருவாக்கியது. அப்போதுதான் அடுத்த ஐயமும் வந்தது.
அம்பு சுருள் வடிவில் இருந்தால் எப்படி காற்றில் ஏகிச் செல்லும்? திசை மாறி விழுந்து விடுமே. மறுமொழியின்றி அமைதியாக வந்தான் இகுளி கிழவன். இருட்டில் ஒடுக்கு பாதையில் கவனமாக வர வேண்டும். அதை கடந்தவுடன் சொன்னான், காணவர் குடியின் தனித்த அடையாளம் அது. எனவே மற்றவர்களோடு அதை பகிர்ந்து கொள்ள மாட்டோம். குலச்சமூகங்களின் ஆதியாற்றல்கள் எல்லாம் இப்படி ஓர் இறுதி முடிச்சுக்குள் சிக்குண்டு விடுகின்றன. மிக தேர்ந்த மனிதர்களால் மட்டுமே சிக்கல் நிறைந்த இந்த முடிச்சுகளை கழற்ற முடியும். பேச்சை எப்படி தொடர்வது என்பது அறியாமல் திகைத்தபடி இருந்தான் தேக்கன். இவ்வளவு நேரம் பேச்சின்றி வந்த வாரிக்கையன் கேட்டார், செங்காவி நிற ஓணான்கள் இல்லை என்றால் சாவு பறவையின் எண்ணிக்கை அதிகமாகிவிடும் அல்லவா? அதில் என்ன ஐயம்? நம் தலைக்கு மேல் வேறு எந்த பறவையும் பறக்காது. எங்கும் சாவு பறவையே பறக்கும் என்றான் இகுளி கிழவன். கேள்வி கேட்ட பிறகு அமைதியாக வந்தார் வாரிக்கையன். சிறிது நேரத்திற்கு பிறகு, ஏன் இதை கேட்டீர்கள் என்றான் இகுளி கிழவன். தட்டியங்காட்டில் இவ்வளவு பெரிய போர் நடக்கப் போகிறது. மனிதர்கள், குதிரைகள், யானைகள் என பல்லாயிரம் உயிரினங்கள் களத்தில் இறங்கப் போகின்றன. இத்தனை பேரின் கால் மிதிக்கு தப்பி செங்காவி நிற ஓணான்கள் எப்படி உயிர் பிழைக்கப் போகின்றன உம் என்றார் கவலை தோய்ந்த குரலில். இப்போது இகுளிக்கிழவன் அதிர்ச்சியானான். மனிதர்களாலும் குதிரைகளாலும் அவற்றுக்கு ஆபத்து நேராது. ஆனால் எண்ணிலடங்காத யானைகள் மோதி சண்டையிட்டால் மண்ணோடு மண்ணாய் ஓணான்கள் எல்லாம் நசுங்கிச் சாகும் என்று சொல்லும் போதே அவனது உடலில் நடுக்கம் ஏற்பட்டது. அதை கவனித்தார் வாரிக்கையன். ஆனாலும் பேச்சேதுமின்றி மூவரும் இருளுக்குள் நடந்தபடி இருந்தனர். இன்னும் குடில்களை உருவாக்காமல் மரப்பொந்துகளுக்குள் வாழ்வதே சாவுப்பறவையால் ஏற்பட்ட அச்சத்தால் தான். அந்த அச்சம் அவ்வளவு எளிதில் அகன்று விடாது. குரல் சற்றே நடுங்க இகுளி கிழவன் கேட்டான், ஓணான்கள் அழியாமல் தடுக்க நீங்கள் உதவினால் சுருளம்புகளை கொடுத்து நாங்கள் உதவுகிறோம். அது அழியாமல் நாங்கள் எப்படி தடுக்க முடியும்? யானை போரை மட்டும் தட்டியங்காட்டில் நடத்தாதீர்கள், ஓணான்கள் தப்பித்துவிடும் என்றான் இகுளி கிழவன். வாரிக்கையன் இதை எதிர்பார்க்கவில்லை. போர்க்களம் தொடர்புடைய முடிவை பாரியும் தேக்கனும் முடியனும் தான் எடுக்க முடியும். தான் எடுக்கக்கூடாது. எனவே தேக்கனின் முகத்தை ஏறிட்டு பார்த்தார். எடுக்கப் போகும் முடிவின் முக்கியத்துவத்தை உணர்ந்தபடி ஆழ்ந்து சிந்தித்தான் தேக்கன். சரி, யானை போரை தட்டியங்காட்டில் நடத்தாமல் தவிர்க்கிறோம் என்று வாக்களித்தான்.
இகுளி கிழவன் மகிழ்ந்து நன்றி சொன்னான். பாறைகளுக்குள் நுழைந்து கிடக்கும் வேர் அதற்குரிய மரம் பட்டுப்போனவுடன் தானும் உயிரற்று போகும். ஆனால் ஊழிப்பாறைக்குள் ஓடும் வேர் மரம் பட்டு போனவுடன் தானும் பட்டு போகாது. மாறாக ஊழிக்கல்லின் குணமெய்யும். பனைமரத்து ஈக்கி போல பாறை ஈக்கியாக அது மாறிவிடும். அதை எடுத்து வேண்டிய நீளத்துக்கு உடைத்து அம்பாக பயன்படுத்துவோம். அதன் பெயர்தான் கல்லூழி வேர். இகுளிக்கிழவன் சொல்வதை வியப்போடு கேட்ட தேக்கன், பனை ஈக்கி போல நீண்டிருக்கும் என்றால் மிகவும் மெல்லியதாகவும் நீட்டமானதாகவும் தானே இருக்கும். அது எப்படி சுருளம்பு என்று சொல்கிறீர்கள்? அது எப்படி பெரிய பாதிப்பினை ஏற்படுத்தும்? இகுளி கிழவன் சொன்னான், கல்லூழி வேரில் துளியளவு ஈரம் பட்டதும் சுருண்டு கொள்ளும். எனவே இந்த அம்பு மனிதனை தைத்து உள்ளுக்குள் போகும்போதே குருதியின் ஈரத்தில் சுருண்டுவிடும். அதன் பிறகு அதை எடுக்க முயன்றால் எலும்பும் சதையும் பீய்த்து கொண்டுதான் வெளிவரும். அதனால்தான் சாவு பறவையை எங்களால் வீழ்த்த முடிகிறது என்றான். இந்த செய்தியே மிரட்சியை ஏற்படுத்தியது. கிழவன் சொன்னான், ஒரே நேரத்தில் ஆறு அம்புகளை விரல் இழுக்கும் நாண் பிடியில் பொருத்தி எய்ய முடியும். அந்த ஆறு அம்புகளின் மொத்த கணமும் நீங்கள் பயன்படுத்தும் அம்பின் கணத்தை விட சிறியது என்றான். தங்களின் குதிரைகள் நின்றிருந்த மேட்டின் அருகில் வந்தனர். தேக்கன் நிமிர்ந்து வானத்தை பார்த்தான். எங்கும் விண்மீன்கள் நிறைந்திருந்தன. குறுங்காது முயலின் குருதியில் தோய்த்த நாணில் வைத்து கல்லூளி அம்புகளை எய்ய காற்று அவற்றை சுமந்து சென்று வெளி முழுவதையும் தைக்க கசியத் தொடங்கும் குருதி துளிகளால் நிறைந்திருந்தது வானம். உங்களுக்கு தேவையான அம்புகள் அனைத்தும் நாளை அதிகாலை கிடைக்கும் என்றான் இகுளி கிழவன். மிகுந்த நன்றியோடு வணங்கிவிட்டு இருவரும் குதிரையில் ஏறினர். புறப்படுகிறவர்களை பார்த்து இகுளிக்கிழவன் சொன்னான், அழித்தொழிக்கப்படும் உயிரினம் எதுவும் சமவெளியிலிருந்து மலைமேல் ஏறவிடக்கூடாது. நள்ளிரவுக்கு முன்பே இரளிமேட்டுக்கு வந்து சேர்ந்தனர் வாரிக்கையனும் தேக்கனும். அவர்களின் வரவை எல்லோரும் எதிர்பார்த்திருந்தனர். முரியனாசானிடம் வெக்கை நிறைந்த அந்த நிலத்தின் தன்மையை விளக்கினான் தேக்கன். நடுப்பகலுக்கு பிறகு வீரர்கள் யாரும் நீரின்றி அந்த நிலத்தில் நிற்க முடியாது என்று இகுளிக்கிழவன் சொன்னதை கூறினான். போர்க்களத்தில் நீர் கொடுத்து கொண்டிருக்க முடியாது. காடுகளாக இருந்தால் ஓரவத்தி கொடி எங்கும் இருக்கும். மேலும் கீழும் ஒரே நேரத்தில் வெட்டினால் ஒரு முழ கொடியில் மூன்று ஆள் குடிக்கும் அளவுக்கு நீர் இருக்கும். ஆனால் சமவெளி நிலத்தில் என்ன செய்வது என சிந்தித்த முரியனாசான் நீர்வேலி படற்கொடிகளை வெட்டி வரச் சொன்னார். வெட்டி எடுக்க இரவோடு இரவாக ஆட்கள் போயினர். நாகக்கரட்டிலிருந்து படை வீரர்கள் அனைவரும் குளவன் திட்டின் அடிவாரத்துக்கு இடம்பெயர்ந்து கொண்டிருந்தனர். பாரியிடம் கல்லூழி வேர் பற்றி வாரிக்கையன் சொன்னார்.
இப்படியோர் அம்பு இருக்கிறதா என்று வியந்தான் பாரி. கருமணல், ஈக்கி மணல் ஆகியவற்றின் தன்மை என்ன என்று கேட்டான். இகுளி கிழவன் சொன்னதை விளக்கி கூறினார் வாரிக்கையன். மணல் ஈக்கிகளை நம்முடைய ஆயுதமாக மாற்றுவது எப்படி என்பதை பற்றி சிந்தித்தான் பாரி. இகுளி கிழவன் சொன்ன ஒவ்வொரு சொல்லிலிருந்தும் காக்கும் மருந்தை முரியனாசானும் தாக்கும் ஆயுதத்தை வேள்பாரியும் உருவாக்கத் தொடங்கினர். அவர்களுக்கு கிடைத்ததென்னவோ நள்ளிரவு கழிந்த மிச்ச பொழுதுதான். ஆனாலும் அவர்களால் அதை செயல்படுத்த முடிந்தது. புதிய ஒன்று கிடைக்கிறது என்ற மகிழ்வே ஆற்றலை பல மடங்கு பெருக்கும். பறம்பின் ஆற்றல் பல்கி பெருகிக் கொண்டிருந்தது. களப்போர் என்பது பறம்புக்கு புதிது. தாக்குதல் மட்டுமன்று, ஒருங்கிணைப்பும் ஒத்திசைவும் மிக முக்கியம். அதை உருவாக்க புதிதாகச் செய்ய வேண்டியது என்னவென்பதே பாரியின் சிந்தனையாக இருந்தது. நள்ளிரவு கடக்கும் முன்னே கருங்கை வாணன் முழு திட்டமிடுதலையும் முடித்திருந்தான். வாட்படையின் தளபதி சாகலைவனிடம் பன்னிரு சேனை வரையர்கள் இருந்தனர். ஒவ்வொரு சேனை வரையனும் தனக்கு கீழ் பன்னிரு சேனை முதலிகளை கொண்டிருந்தான். ஒவ்வொரு சேனை முதலியின் கீழும் இருநூறு படை வீரர்கள் இருந்தனர். போர் என்பது பயிற்சி பெற்ற வீரர்களின் களம். எந்த ஒரு தாக்குதலையும் ஒழுங்குமுறைக்குள் கொண்டு வரும்போது இயல்பிலேயே அதன் ஆற்றல் பன்மடங்கு பெருகி நிற்கும். வேந்தர் படையின் வலிமையே போர்க்கள செயல்பாட்டில் அது கொண்டிருக்கும் இணையற்ற அனுபவம்தான். ஒவ்வொரு சேனை முதலியும் தனித்த முரசங்களையும் பதாகைகளையும் கொண்டிருந்தனர். இருநூறு பேர் கொண்ட தமது படை தாக்குதலை எப்போது தொடங்க வேண்டும் அல்லது தாமதிக்க வேண்டும், முன்னேறுவதா அல்லது நிலைகொள்வதா, எந்த பக்கம் திரும்ப வேண்டும் அல்லது பின்வாங்க வேண்டுமென எல்லாவற்றையும் தாக்கும் களத்தின் செயல்பாடுகளுடனேயே செய்து முடிக்கக்கூடிய பயிற்சியை கொண்டவர்கள். முரசுகள் எழுப்பும் ஓசைகளுக்கு ஏற்ப அவர்கள் தங்களின் செயல்பாடுகளை அமைத்துக் கொள்வர். போர் பயிற்சி என்பதன் சாரம் அதுதான். போர்க்களத்தில் ஒரு படை பின்னோக்கி நகர்வது என்பது பின்வாங்கலாகாது. ஒருங்கிணைக்கப்பட்ட தாக்குதல் உத்தியின் பகுதியே ஆகும். எனவேதான் பயிற்சி கொண்ட படை எளிதில் களத்தை விட்டு சிதைந்து விடாது. படைப்பிரிவில் ஒவ்வொரு வீரனும் மாவீரனாக இருக்க வேண்டிய தேவையேதும் இல்லை. உத்தரவுகளையும் ஒழுங்குகளையும் பின்பற்றும் ஒருவனாக இருந்தால் மட்டுமே போதுமானது. அவன் குறைந்தளவு ஆற்றலை கொண்டவனாக இருந்தாலும் போதும். அவனது திறன் படையின் வெற்றி தோல்வியை தீர்மானிக்காது. ஏனென்றால் இந்த தாக்குதல் முறையே ஒன்றையொன்று இறுகப் பின்னிய சங்கிலி தொடர் போல வடிவமைக்கப்பட்டுள்ளது. மண்ணில் உரசி நகரும் சங்கிலி எதை நோக்கி நகர்கிறது என்பதை அந்த இடத்திலிருந்து பார்க்கும் ஒருவனால் தீர்மானிக்க முடியாது. அது எங்கோ போய்கொண்டிருக்கிறது என்றுதான் நினைப்பான். ஆனால் இறுதியில் அது தனது காலை இருக்கும் போதுதான் ஆபத்தை உணர்வான். எண்ணற்ற கண்ணிகளால் இணைக்கப்பட்ட சங்கிலித் தொடரை போர்க்களமெங்கும் வீசி எறிந்துவிட்டு விடியலுக்காக காத்து நின்றான் கருங்கை வாணன். ஐந்து தளபதிகளும் அறுபது சேனை வரையன்களும் எழுநூற்றி இருபது சேனை முதலிகளும் அவர்களின் கீழ் இயங்கும் எண்ணிலடங்காத வீரர்களும் பெருஞ்சங்கிலித் தொடரின் கண்ணிகளாக இறுகப் பொருத்தப்பட்டிருந்தனர். மொத்த படையின் அசைவுகளையும் தன் உத்தரவுகளால் துல்லியமாக இயக்கக்கூடியவனாக நிலை கொண்டிருந்தான் கருங்கை வாணன்.
பொழுது விடிந்தது. தட்டியங்காட்டுக்குள் திசைவேளரின் தேர் வந்து நின்றது. நாளிகை வட்டில் வைக்கப்பட்டிருந்த பரண் மீது ஏறினார் திசைவேளர். இரு பக்கங்களிலும் நின்றிருந்த அவரின் மாணவர்கள் அவர் மேலேறுவதற்கு உதவி செய்தனர். பரண் மேலேறி நின்று பார்த்தார். நேரெதிரே கதிரவன் சுடர் வீசி மேலெழுந்தான். செந்நிற கீற்றுகளின் நிறம் மாறிக்கொண்டிருந்தது. கதிரவனுடைய ஒளிக்கைகளின் நிறம் பார்த்தே நாளிகையை சொல்ல முடியும் அவரால். கண்களை மூடி இரு கைகளை குவித்து கதிரவனை வணங்கினார். தலையை மெல்ல திருப்பி படைகளை பார்த்தார். அவரின் பார்வை விளிம்புக்கு அப்பாலும் பெருகி கிடந்தது மூவேந்தர் படை. மூஞ்சலில் தனது கூடாரத்தில் அமர்ந்திருந்தார் குலசேகர பாண்டியன். அவரது பார்வையில் விரிக்கப்பட்ட தோல் வரைபடத்தில் தட்டியங்காட்டு பரப்பு முழுவதும் குறியீடுகளால் நிரம்பியிருந்தது. மூன்று மெய்க்காவலர்களும் இரண்டு சேனை வரையர்களும் உடன் நின்று கொண்டிருந்தனர். படைப்பிரிவின் எல்லா நகர்வுகளும் முன் தீர்மானிக்கப்பட்டவையாக இருந்தன. இந்த நிலம் இதுவரை கண்டிராத பெரும் படை தாக்குதலை வரைபடத்தை பார்த்தபடி குலசேகர பாண்டியன் உச்சரிக்கும் சொற்களே தீர்மானித்தன. அவர் சொல்லப்போகும் சொற்கள் கருங்கை வாணனைச் சென்றடைய எத்தனை இமை பொழுதுகள் ஆகும் என்பதை கணித்திருந்தான் தலைமை கணியன் அந்துவன். முசுகுந்தருக்கு பதிலாக நியமிக்கப்பட்ட புதிய அமைச்சன் ஆதிநந்தி வலதுபுறமும் அந்துவன் இடதுபுறமும் நிற்க வரைபடத்தை உற்று கவனித்தபடி இருந்தார் குலசேகர பாண்டியன். இந்த போருக்காக பாண்டிய நாட்டின் முதற்படை பிரிவு இங்கு வந்து ஓராண்டு ஆகப் போகிறது. இவ்வளவு நெடிய காலம் காத்திருந்து திட்டமிட்டு மூவேந்தர்களையும் அணி சேர்த்து வலிமையை கூட்டி மலையை விட்டு கீழிறங்கி வர வாய்ப்பே இல்லை என்று சொல்லப்பட்ட பாரியை சமதளத்தில் இறங்கி போரிடும் சூழலை உருவாக்கியதே குலசேகர பாண்டியனின் பெருவெற்றியாகச் சொல்லப்பட்டது. வெற்றி புகழுரைகள் அவன் செவிகளில் எதிரொலித்து கொண்டே இருந்தன. ஆனாலும் கண்ணிமைக்காமல் வரைபடத்தை பார்த்து கொண்டிருந்தான். அதே நேரத்தில் விரிந்து கிடக்கும் முழு படையையும் பார்த்து கொண்டிருந்தான் வேள்பாரி. குளவன் திட்டின் உச்சியில் நின்றிருந்தான் அவன். அவனது வலது பக்கம் இகுளி கிழவனும் இடது பக்கம் காலம்பனும் நின்றிருந்தனர். அவனுக்கு பின்னால் கூவல் குடியின் வீரர்கள் நின்றிருந்தனர். போர்க்களத்தின் இடதுபுறம் வேந்தர் படை நின்றிருந்தது. பரவி கிடக்கும் படையின் இறுதி எல்லையில் சிறிதாக தெரிந்தன கூடாரங்கள். அதுதான் மூஞ்சல். அதன் உள்ளேதான் நீலன் இருக்கிறான். பாரியின் கண்கள் அந்த இறுதி எல்லையில் நிலைகுத்தி நின்றன. மூஞ்சலுக்கு நேர் மேற்கே நாகக்கரட்டின் உச்சியில் வாரிக்கையன் நின்றிருந்தார். குளவன் திட்டுக்கும் நாகக்கரட்டுக்கும் இடையில் கூவல் குடியினர் ஒளிப்பின்னலை உருவாக்கினர். பெரும் மலைத்தொடர்களையே துல்லியமான ஒளிக்குறிப்புகளால் இணைக்கக்கூடிய அவர்களுக்கு சிலகாத தொலைவு கொண்ட இந்த இடைவெளி ஒரு பொருட்டாகவே தெரியவில்லை. குளவன் திட்டிலிருந்து நாகக்கரடு வரை அணிவகுத்து நிற்கும் வேந்தர் படையின் தன்மையை உற்று பார்த்து கொண்டிருந்தான் வேள்பாரி.
பரண்மேல் நின்றிருந்த திசைவேளர் நாழிகை வட்டிலை உற்று பார்த்தபடி இருந்தார். அவரது திசை நோக்கி நீண்டு கிடந்த நாழிகை கோலின் நிழல் சிறிது சிறிதாக உள்வாங்கியது. அவர் கண்களைச் சுருக்கி பார்த்தபடி இருந்தார். பரப்பப்பட்ட மணலில் துகள்களுக்கு இடையே ஏறி இறங்கி பின்வாங்கிக் கொண்டிருந்தது நிழல். ஐந்தாம் நாழிகையை குறிக்கும் கோட்டை நோக்கி சுருங்கி உள்ளிழுத்து வந்து சேர்ந்தது. மஞ்சள் பூசிய கருநிழல் சிறுகோட்டை தொட்டதும் இமை பொழுதும் இடைவெளியின்றி கையை உயர்த்தினார். அவரின் கை அசைந்தபோது முரசுகளின் பேரொளி எங்கும் எதிரொலித்தது. இரு புறங்களிலும் நிற்கும் எண்ணற்ற பரண்களிலிருந்து முரசொலி எழுந்தபோது நிலமெங்கும் இருந்து வெடித்து கிளம்பியது வீரர்களின் பேரோசை. தட்டியங்காட்டுப் போர் தொடங்கியது. அத்தியாயம் தொண்ணூறு நிறைவடைந்தது.